நம்ம செல்ல மாட்டோம் அப்படின்னு அதை அறியறேன் அப்படின்ட்டாங்க. அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி தாகத்துக்கு தண்ணீர் குடிக்கையில கூட படிப்பினை கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நாம எவ்வளவோ படிப்பினைக்கு உள்ள காரியங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில படிப்பினைகளை கொண்டு வர்றோமா என்னங்கிறத ஒரு கணம் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். நம்ம போன வாரமே ஹஜ்ஜுடைய விஷயங்கள் பேசுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில நம்ம இப்ப ஹஜ்ஜை நம்ம ஹஜ்ஜையும் உம்ராவும் செஞ்சவங்க நிறைய பேர் இந்த இந்த மஜ்லிஸ்ல இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா தந்திருக்க அந்த பாக்கியத்தை. அப்படி செல்ல முடியாம இருப்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சீக்கிரம் அந்த பாக்கியத்தை தரணும்னு துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், எப்படி தாயை ஒரு பிள்ளை திரும்ப திரும்ப பார்க்குமோ அதே போல காபத்துல்லாவை திரும்ப திரும்ப பார்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்கும் பேராசையா இருக்கும். அந்த பேராசை உள்ள அந்த ஆசையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுக்கணும். அதுக்கு தகுந்த ரிசுக்கை அல்லாஹ் தஆலா ஹலாலான முறையில தரணும்னு அல்லாட்ட நம்ம மனமுறிய துவா கேட்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப அல்லாஹ் சொல்றான் ஹஜ்ஜையும் உம்ராவையும் எனக்காக செய்ய வேண்டும்ங்கிறான் அல்லாஹ். ஏன் மற்ற அமல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்காக தானே செய்யறோம், எல்லாமே அல்லாஹ்வுக்காக தானே செய்யறோம். ஒரு சின்ன வேலை பார்த்தாலும் அல்லாஹ்வுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஏன் அல்லாஹ் பர்டிகுலரா அதை சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், அந்த ஹஜ்ஜுக்கு மட்டும் நம்ம சொல்லுவோம் லேசாக்கி கொடுன்னு கேட்போம். ஹஜ்ஜையும் உம்ராவையும் லேசாக்கி கொடு அல்லான்னு கேட்போம். இப்ப தொழுகையை லேசாக்கி கொடு அல்லான்னு யாரும் கேட்கறது இல்லை, நோன்பை லேசாக்கி கொடு அல்லான்னு கேட்கறது இல்லை. அப்ப நம்ம ஒவ்வொரு கணம் நம்ம நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அந்த ஹஜ்ஜுக்குள்ள சிரமங்களும் இருக்கு, சிக்கல்களும் இருக்கு, பதட்டமும் இருக்கு, அதே நேரத்துல அமலும் நிறைஞ்சிருக்கு. உடல் ஆஃபியத்து இருந்தா தொழுகிறலாம், உடல் ஆஃபியத்து இருந்தா தொழு நோன்பு வச்சிடலாம், காசு வசதி இருந்தா ஜக்காத்து கொடுத்துடலாம். ஆனா எல்லாம் பொருந்தி அமல் வேணும்டா அது ஹஜ் மட்டும்தான், எல்லாம் இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஹஜ்ஜை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் செய்யணும்னு ஆசைப்படுறோம். என்னைக்காவது சூரா ஹஜ்ஜுடைய தர்ஜுமா எடுத்து படிச்சு அந்த சூறாவுல அல்லாஹ் என்னெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்கான். நம்மளும் குர்ஆன் ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹ் ஓதி இருந்தா படிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ், இல்லாட்ட இது ஒரு தூண்டுதலா எடுத்துக்கங்களேன். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க தான் அதை படிக்க படிக்க போயிருக்கு படிக்கணும்னு இல்லை, குர்ஆன் எல்லாருமே ஓதலாம்ல. அப்போ தர்ஜுமாவை எடுத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு வரிக்கு வரி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த ஹஜ்ஜில் நம்மளுக்கு எவ்வளவு விளக்கங்கள் அல்லாஹ் தஆலா தர்றான். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே அந்த ஹஜ்ஜுடைய அந்த சூறாவை ஓதி நம்மளை அல்லாஹ் தஆலா அவுலியாக்களோட ஒன்று சேர்க்கக்கூடிய அமலான ஹஜ்ஜை நம்மளுக்கு அல்லாஹ் முழுமையாக்கி தருவானாக. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க முழுமையாக்கி தரான், ஹஜ்ஜுக்கு போனாதானே அப்படின்னு நினைக்கலாம்.
ஹஜ்ஜுக்கு போனாதானே இது நடக்கும். ஹஜ்ஜுக்கு போகாம இருந்துட்டு முழுமையாக்கித்தான்னு கேட்க முடியாது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்களும் அந்த துவாவை கேட்கலாமான்னா கேட்கணும். போறவங்களும் கேட்கணும், போயிட்டு வந்தவங்களும் யாரெல்லாம் எனக்கு இதை புதுப்பித்து கொடு, போகாமையே புதுப்பித்து கொடுக்கக்கூடிய அமல் தான் நம்மளுடைய ஐந்து கடமைகளும். போகாமே ஹஜ்ஜுக்கு போக தேவையில்லை, போயிட்டு வந்துட்டோமா வருஷம் வருஷம் போகன்ற ஒரு சஹாபி கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார சொல்லலாம் ஹஜ்ஜு கடமைங்கிறீங்களே, வருஷம் வருஷம் நம்ம ஹஜ்ஜு செய்யணுமாண்டாங்க. ரசூல்லா ஒண்ணுமே பேசல. அந்த சஹாபிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரசூல்லா பதிலே சொல்லலையே. அப்புறம் திருப்பி ஒரு தரம் கேட்குறாங்க. ரெண்டாவது தடவை கேட்டதுக்கு பிறகு அமைதியா இருந்துட்டு அவர் மூணாவது தடவை கேட்டுருவாரோன்னு ஒரு வேகத்துல என்ன செஞ்சாங்க, திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்காதீங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டா உங்களுக்கு கடமையாயிரும். சுப்ஹானல்லாஹ், நம்ம மேல எவ்வளவு இரக்கம் உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்து வேளை தொழுகை மாதிரி ஐந்து தடவை இங்க ஹஜ்ஜு செய்யணும் நமக்கு சட்டத்தை எல்லாம் கொடுத்துருந்தாண்டா நம்ம நிலைமைகள் என்ன ஆயிருக்கும். பொருள் வசதி உள்ளவர்களுக்கு ஹஜ்ஜு கடமை, பொருள் வசதி இல்லாதவர்களுக்கு என்னங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். அதாவது அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்களுடைய வரலாறு நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. பல முறை ஹஜ்ஜுடைய நே நேரத்துல சொல்லியிருக்கோம். ஞாபகம் இருந்தா புதுப்பிச்சுக்கிருவோம், ஞாபகம் இல்லாட்ட கேட்டுக்கிருவோம். இதுதான் தெரியுமே அப்படின்னு நம்ம எதுவுமே மார்க்கத்துல கே நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு முன்னே முன்னெச்சரிக்கையாக அதை சொல்றேன். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்துல ஹஜ்ஜுல அவங்க போன நேரத்திலேயே ஆறு லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ஆனா இந்த வருஷம் அறுபது லட்சம் பேர் ஹாஜிகள் போறாங்க. நம்ம எந்த நேரத்துல எதை பேசுறோம்னு பார்த்தீங்களா? சுபஹானல்லாஹ். இதுலயும் அல்லாஹ் ஒரு ஒற்றுமையை தந்திருக்கான். அல்லாஹ் தஆலா அமல்கள்லையும் ஒற்றுமையை தந்து, அல்லாஹ்வுடைய நேசத்தையும் நம்மளுக்கு ஒற்றுமையை தந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மஹப்பத்தையும் ஒற்றுமையோடு பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அப்ப ஆறு லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க. ஹஜ்ஜுக்கு வந்திருக்கையில அரஃபாவில கொஞ்ச நேரம் தங்குவோம் இல்லையா? அந்த நேரத்துல இவங்களுக்கு ஒரு கனவு வருது. இரண்டு மலக்குகள் பேசுவது போல, ஒரு ரெண்டு மனிதர்கள் பேசுவது போல இவங்களுக்கு ஒரு கனவு வருது. எப்படி வருதுன்னா, ஆறு லட்சம் பேருடைய ஆறு லட்சம் இந்த வருஷம் ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்க எல்லாரும், எல்லாரும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜிகளா அப்படின்னு ஒரு ஒரு மலக்கு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க ஆமா இல்லைன்னு சொல்றதுக்குள்ள உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு. யாருக்கு? யாருக்குமா? அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி. முழுசா சொல்லணும். முபாரக்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க இல்ல. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்ம சொல்லும் போது ஒரு இறைநேசர் பேரை உச்சரிச்ச நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இவங்க சாதாரண ஆளும் கிடையாது. அது அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு அந்த கனவு கலைஞ்சிருச்சு. கலைஞ்சு எந்திரிச்ச பிறகு உங்களுக்கே ஒரு பதட்டம், ஆறு லட்சம் பேருடைய ஹஜ்ஜு கபுலாயிருச்சா அப்படின்னு கேட்டாங்களே, இன்னொருத்தன் ஆமாவா இல்லையான்னு சொல்றதுக்குள்ள நம்ம முழிச்சிட்டோமே அப்படின்னு பதட்டத்துல திருப்பி படுக்கிறாங்க. திரும்ப ஒரு தூக்கம் வருது. அல்லாஹ்வுத்தாலா தூக்கத்துல நிகமத்து நிறைய வச்சிருப்பான்.
தொடர் கனவுலாம் வரும் ஒரு சில பேருக்கு. இன்னைக்கு அந்த கனவை கண்டாங்கன்னா அதனுடைய தொடர் மறுநாள் வரும். ஏழு நாள் ஒரு தொடராக கனவுகள் வரும். அல்லாஹ் தஆலா அப்படிலாம் சிஃபத்து கொடுப்பான் ஒரு சிலருக்கு. இப்ப அந்த அடிப்படையில் அவங்க என்ன செய்றாங்க, அந்த கனவு திருப்பி கனவு வருது. அந்த இவங்க கேட்டவங்க கேட்டுட்டாங்க, இப்ப சொல்ற பதில் சொல்றவங்க இன்னொருத்தர் சொல்லணும் இல்லையா? அவங்க சொல்றாங்க, ஒரே ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு வராத ஒரு மனிதரை கொண்டு ஆறு ஆறு லட்சம் பேருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். சொன்னது புரியுதா? ஹஜ்ஜுக்கு வராத ஒருவரை கொண்டு, ஹஜ்ஜுக்கு அவங்க போகல, ஆறு லட்சத்துக்கு ஒரு ஒருத்தரா இங்க போகல, ஹஜ்ஜுக்கு வராத ஒருவரை கொண்டு ஆறு லட்சம் பேர் ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். அப்ப அதுக்கு அவங்க சொ கேட்கிறாங்க, அப்படி யார் அவரு? அந்த அந்த மனிதர் ஒரு வராம இருக்கிற மனிதர் யாரு? அப்ப அந்த அவங்க இன்னொருத்த அடுத்தவங்க பதில் சொல்றாங்க, திமிஸ்ங்கிற நகரத்துல செருப்பு தக்கும் தொழிலாளி அலி இப்னு முபக், அலி இப்னு முபக்குங்கிற ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி வரல ஹஜ்ஜுக்கு. அவர் அந்த மனிதரை கொண்டு ஆறு லட்சம் பேருடைய ஹஜ்ஜும் கபலாயிருச்சு. சொன்ன உடனே எந்திரிக்கிறாங்க. இவங்களுக்கு தன்னால ஒரு மாதிரி ஆகுது. கடமைகளை முடிக்கிறாங்க, ஹஜ்ஜுடைய கடமையெல்லாம் முடிக்கிறாங்க. அல்லாட்ட ரெண்டரைக்காய் தொழுதுட்டு, யா அல்லாஹ் இந்த மனிதரை பார்க்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு. அப்போலாம் நடை பயணமும் கழுதை பய கழு கழுதையிலையும் கோவேரி கழுதையிலையும் தானே பயணம். இப்போ நினைச்ச நேரம் டிக்கெட்டு விசா போட்டு போகிறது மாதிரிலாம் இல்லை இல்லை. இப்போ என்ன செய்கிறாங்க, நட பயணமாக வர்றாங்க. அந்த திம்ஸ்ங்கிற ஊரில் வர்றாங்க. வந்து ஒவ்வொருத்தட்டையா கேட்குறாங்க, அலி இப்னு முபக்குங்கிறவங்களை தே செருப்பு தைக்கிற தொழிலாளி அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஒரு ஒன்று அப்படி ஒரு பெரிய மனுஷரே இல்லையே நீங்கள் தேடுறது மாதிரி. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்டவங்கண்டா, ஹதீஸ் கலை வல்லுனர். அவங்கள பார்க்கறதுக்கு எவ்வளவோ வெறும் தவமா தவமும் இருப்பாங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது. ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹனபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி இவங்க ஹதீஸ் கலை வல்லுனர். இவங்க அப்படிப்பட்டவங்கள தேடி போய் தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. இப்ப இவங்க ஒரு சாதாரண ஒரு மனிதரை தேடி வர்றாங்களே அப்படின்னு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்லை நான் உங்களை பார்க்கணும், அவங்க வீடு எங்க இருக்கு. கடைசியில ஒரு ஊருக்கு ஓரமா ஒரு ஒரு ஓலை வீட்டை காட்டுறாங்க, இதுதான் அவங்க வீடு. போய் இவங்க கதவை தட்டுறாங்க. கதவை தட்ட ஒரு மனிதர் வந்து திறக்கிறாங்க. இவங்க கேட்குறாங்க, நீங்க தான் அலி இப்னு முபக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, நான் அலி இப்னு முபக்கு, நான் கதவை திறக்கிறேன். சரி, நீங்க யாரு? என்னைய தேடி வந்திருக்கீங்களே, நீங்க யாரு? நான் தான் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லவும் அவங்களுக்கு கைகாலெல்லாம் ஓடலை. ரொம்ப சந்தோஷமா, நான் உங்களை பார்க்கணுன்னு தானே பல வருஷங்களா நான் நேர்ந்திருந்தேன், அல்லாட்ட துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்ப அல்லாஹ் உங்க என் உங்களை என் வீட்டுக்கே வர வச்சுட்டானே அப்படின்னு அவங்கள உபசரிச்சு உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்ப அவங்கள்ட்ட கேட்குறாங்க, எடுத்த உடனே கேட்கல, ஏன் ஹஜ்ஜுக்கு வந்தீங்களா என்ன இதெல்லாம் கேட்கல. என்ன கேட்குறாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு போக ஆசை இருக்கா உங்களுக்குன்னு கேட்குறாங்க. அப்ப அதுக்கு அவங்க கேட்குறாங்க, அலி இப்னு முபக்குங்கிறவங்க சொல்றாங்க, ஆசை இல்லாமையா? நான் முப்பது வருடங்களாக என் செருப்பு தைக்கிறதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்தேன். எத்தனை வருஷமாக? முப்பது வருஷமாக செருப்பு தைக்கிறதுல என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு பெண் குழந்தைகள் ஏழு. யாரு? அலி இப்னு முபக்குங்கிறவங்களுக்கு பெண் குழந்தைகள் ஏழு. அந்த பெண் குழந்தைகளை ஏழையும் திருமணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க, வாழ்வாதாரத்துக்கு உணவு உண்டிருக்காங்க, காசு ஹஜ்ஜுக்கு போறதுக்கு சேர்த்துருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்ப சேர்த்து சேர்த்து வச்சிருந்தேன். சேர்த்து சேர்த்து வச்சிருந்து எனக்கு எனக்கு வந்து முப்பது தீனார், அந்த நேரத்துல முப்பது தீனார்ங்கிறது பெரிய தொகை இல்லை. நான் என் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போறதுக்கும் நான் போயிட்டு வருவதற்கு எனக்கு போதுமான ஒரு செல்வம் சேர்ந்துருச்சு. அதனால நான் ஹஜ்ஜுக்கு போகணும்னு முடிவு பண்ணி நான் அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு நான் இருக்கிற நேரத்துல என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட முதல்ல சொல்லுவோம், அண்டை வீட்டார்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அண்டை வீட்டாருக்குள்ள நான் போனேன். போனா அவங்க வீட்டுல ஒரு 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 விதமான ஒரு கறி சமைக்கிற வாசம் வந்துச்சு. அப்ப இந்த வாசம் வரவும் இது நம்ம போறோம், நம்மளை உணவருந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க உள்ள போனேன். ஆனா அந்த மனிதர் என்கிட்ட சொன்னாங்க, சலாம் சொல்லிட்டு, நான் உங்களை சாப்பிடுங்கன்னு சொல்ல ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்ல வந்திருக்கீங்க, உங்களை இருந்து சாப்பிட்டு போங்கன்னு விருந்து உபசாரம் செய்ய எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா இந்த உணவு எங்களுக்கு ஹலால், உங்களுக்கு ஹராமாச்சே அப்படின்னு சொல்லவும் அலி இப்னு முபக்கர் சொல்றாங்க, நீங்களும் நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து, உங்களுக்கு ஹலால் ஆகிற உணவு எங்களுக்கு எப்படி ஹராமாகும், என்ன காரணம் அப்படிங்கும்போது, என்னுடைய குடும்பம் வந்து ரொம்ப பற்றாக்குறையில வாழக்கூடிய குடும்பம், ரொம்ப கவலையிலையும் அதாவது பணத்திலையும் உணவு கூட வழி இல்லாத குடும்பம், என்னால இயலலை. அதனால ஒரு செத்த கழுதை கிடைச்சிச்சு. அந்த கழுதையை கொண்டாந்து நாங்க அதை கழுவி சமைக்கிறோம். இப்போ இன்னும் உணவு இருந்தலை, சமைக்கிறோம். அதை வந்து உயிர் போற நிலையில உணவு, அந்த உணவை திங்கலாம் அப்படின்னு நல்லா சட்டம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால நாங்க வந்து அந்த உணவை சாப்பிட்றது எங்களுக்கு ஹலால், ஆனா உங்களுக்கு ஹராமாச்சே. இதை கேட்ட அலி இப்னு முபக் என்ன செய்யறாங்க, அந்த கறி அந்த சாப்பாடை அப்படியே நிறுத்திருங்க. இன்னும் வீட்டுக்கு வந்து இரண்டு ரக்காயத்து தொழுகிறாங்க, இரண்டு ரக்காயத்து தொழுகிறாங்க. யா அல்லாஹ், தவா ஹஜ்ஜு முடிச்சு தவாப்பு செஞ்சு நான் மக்காம இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காயத்து தொழுவேன், அதுக்கு உனக்கு ஏத்தமான தொழுகையா இருக்குன்னு அனைத்து ஹாஜிகளையும் அங்கே நீ தவாப்பு செய்ய வைப்ப, அந்த தொழுகையாக நினைச்சு அந்த ரெண்டு ரக்காயத்தை நான் ஹாஜத்தை தொழுகிறேன். யா அல்லாஹ், இந்த பணத்தை நான் அவருடைய வாழ்வாதாரத்துக்கு கொண்டு கொடுக்குறேன். சுபஹானல்லாஹ். சரி, புரியுற மாதிரி இருக்காமா? இது கொடுக்க எவ்வளவு பெரிய மனப்பான்மை வேணும், நல்லா யோசிச்சு பார்ப்போமா? ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல பணமும் ஒன்னா இருக்கக்கூடாது.
அப்படி இல்லாம இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல அப்படியே வரும்போது அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்குதுன்னு பாருங்களேன். அலி இப்னு முபாரக் என்ன செய்யறாங்க, அந்த கொண்டு வந்து பணத்தை கொண்டு அவங்ககிட்ட அப்படியே கொடுத்துட்டு நீங்க உங்க வாழ்வாதாரத்தை சரிப்படுத்திக்கங்க. அவங்க வாங்க தயங்குறாங்க, இவங்க நான் எல்லாம் அவங்கள ஆறுதல் படுத்தி நான் உங்களுக்கு ஒப்படைச்சிட்டேன். இப்ப அந்த குடும்பம் சீர்நிலையாக இருக்கு, வாழ்வாதாரத்தை சீர்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுதான் நான் செஞ்சது. ஏன் நீங்க எனக்கு ஹஜ்ஜுக்கு போக ஆசையா தான் இருக்கு, ஆனா அல்லாஹ் தஆலா ஒரு நாள் நாடினா எனக்கு இன்னும் முப்பது வருஷம் ஹயாத்தா அல்லாஹ் தந்தா நான் காசு சேர்த்து ஹஜ்ஜுக்கு போவேன். அப்போதான் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுக்கு ஹாஜியா உங்களையும் ஆக்கி உங்கள் உங்கள் பொருட்டினால் ஆறு லட்சம் ஹாஜிகளையும் அல்லாஹு தாலா ஒப்பு கொண்டுட்டான். அல்ஹம்துலில்லாஹ். யாரை கொண்டு யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாதுமா, ஆனா உள்ள இஹ்லாஸா இருக்கணும். அதுல ஒரு சிறு துளி கூட கலப்படம் வந்துடக்கூடாது. அந்த கலப்படம் வந்துருச்சுன்னு வைங்களேன், எவ்வளவு பேர் சேர்ந்தாலும் அந்த கலப்படத்தை நீக்க முடியாது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப இந்த இது இந்த சம்பவம் எதுக்காக சொல்றோம்னா, ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் கற்றுத்தரக்கூடிய பெற்றுத்தரக்கூடிய இந்த ஹஜ்ஜை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு போகும்போது நம்ம எல்லா விஷயமும் தெரிந்து, வரலாறுகள் புரிந்து, வரலாற்று கித்தாப்புகளை படிச்சு, சொல்றதையெல்லாம் கேட்டு உள்வாங்கி நம்மளுக்குன்னு ஒரு க மனசு மைண்ட்ல நம்ம செட் பண்ணிடணும். அமல்களை எந்த விரிசலும் வந்துடாம நம்ம போய் செய்யக்கூடிய பாக்கியங்களை தந்துரு யா அல்லாஹ் அப்படின்னு நினைச்சு அந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இன்றைய இந்த காலத்துல இப்ப போகக்கூடிய ரெண்டு ஹாஜியானிக்கள் உட்கார்ந்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் மப்ரூராக மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள்வானாக. தக்வாவை கொண்டு ஹஜ் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் நிறைய செய்வோம்மா. அல்ஹம்துலில்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒரு பயணத்துக்கு போறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய கடமைகள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல நம்ம இப்ப ஹஜ்ஜுக்குன்னு போறோம், போகும்போது ஒரு சிறந்த நல்லடியார்களை போய் சந்திக்கிறது, ஒரு பெரியார்களுக்கு சலாம் சொல்றது, நம்ம பள்ளியில போய் தொழுதுட்டு போறோமா, ஆண்கள் போய் தொழுதுட்டு வர்றாங்க, தொழுதுட்டு வர தொட்டியும் பதட்டம் இல்லாமல் காத்து இருப்பது. அவங்க என்ன வரலையே, நேரம் ஆயிருமே, பிளேட்டு போயிருமே, நம்மளுக்கு அப்படிலாம் அல்லாஹ்வுத்தாலா பதட்டத்துக்கு தேவையே இல்லையே. அது ஹஜ்ஜுக்கு போகணும்னு அந்த இஹ்ராமை கட்டிட்டாலே என்ன ஆயிரும், ஒரு விதமான சாந்தத்தை அல்லாஹ் தந்துறானே, அந்த சாந்தத்தை கடைசி பிறகு தர்றதுக்கு அல்லாஹ் தான் தரணும். இஹ்ராம்ல இருப்பது போல எல்லாரும் இருந்துட்டோம்டா, வயசு இருக்கும் போதே காசு பணம் இருக்கும் போதே ஹஜ்ஜை நிறைவேற்றிடணும். ஏன்னா அடுத்த அந்த காசு இருக்காங்கிறது தெரியாது, இளமை இருக்கான்னு தெரியாது. நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன், இளமையோட கணவர் நல்ல தக்க தடகார்த்தத்தோட ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு கொடுத்துடணும்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்படி நல்ல ஒரு பெரியார்களை சந்திச்சு சலாம் கூறுறது, தெரிந்தவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது எல்லாம் செஞ்சு போகும்போது நம்மளால முடிஞ்ச சதக்காக்களை இங்கே இருந்தே விதைக்க பிரியப்படணும். இங்கே இருந்தே சதக்காக்களை விதைச்சு அங்கேயும் போய் ஹரம்லையும் சரி நபவிலையும் சரி நம்மளால முடிஞ்ச சதக்காக்களை ஒவ்வொரு வக்துக்கும் கொடுக்க பழகணும். இங்கே கொடுப்பதற்கும் அங்கே கொடுப்பதற்கும் நூறு மடங்கு அதிகம். இன்ஷா அல்லாஹ் அதை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஹரம்ல மத்தாப்புல கேட்கிற இடமெல்லாம் துவா கபுல். மத்தாப்பு இருக்கும் இல்லையா, அந்த மத்தாப்புல கேட்கிற இடமெல்லாம் துவா கபுலாகும். அக்காமா இப்ராஹிக்கு நேரா உட்காந்து கேட்டாதான் கபுலாகும் இல்லை, ஹஜரத்துல அஸ்வத்துக்கல்ல தொட்டுக்கிட்டு தான் கேட்கணும்டா கபலாகும் இல்லை. அந்த மத்த பூராமே துவா கபலாகக்கூடிய இடம் தான். இன்ஷா அல்லாஹ் அந்த அந்த இடம் எல்லாம் ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காம, ஒரு நொடியை கூட நம்ம வீணாக்கிறாம துவாக்களை கொண்டும் திக்ருகளை கொண்டும் சலவாத்துக்களை கொண்டும் அலங்கரிக்கக்கூடியவர்களாக குரானை கொண்டும் நம்ம கிடைக்கிற இடத்துல ரெண்டு ரெண்டு ரக்காயத்து சஹாபாக்கள் வாழ்ந்த இடங்கள் இல்லையா, அந்த ஹரமுக்குள்ளதான் உமுஹானி ரலியல்லாஹு தஆலா வீடு இருக்கு. அங்க இருந்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணம் கிளம்புனாங்க. அதுக்குள்ளதான் அர்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீடு இருக்கு. அதுல இருந்தா முதல் மதரசாவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளதான் அபு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீடு இருந்துச்சு. அபு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலாவுடைய இப்படி எல்லாருடைய வீடும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா வீடு அதுக்குள்ளதான் இருந்துச்சு. அந்த ஹரமை சுத்தி இருக்கிறது தானே எல்லாமே மத்தாப்ப இடமா இப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். எல்லா இடம் அந்த இடம் பூராமே சஹாபாக்கள். இந்த இடத்துல தான் ரசூல்லா உட்கார்ந்துருப்பாங்களா, இந்த இடத்துல தான் சஹாபாக்கள் கூடி இருப்பாங்களா, இந்த கணக்குல தான் தூண் இருந்ததாக சொல்றாங்க, இப்படி சாஞ்சிருப்பாங்களா, நம்ம கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் அங்கே நிறைய நடக்கும். அப்ப நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா கேட்கக்கூடியவர்களாக உங்களுக்கு எல்லாருமே ஜோடுல சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் எங்க கடமைக்கு இதை நாங்க சொல்றோம். ருக்னே யமானி கிட்ட இன்ஷா அல்லாஹ் ரெண்டு துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கிக்கங்க. ருக்னே யமானிக்கு நேரதான் தௌபாவுடைய வாசலே இருக்கான். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, தௌபாவுடைய வாசல் அங்கேதான், அந்த இடத்துலதான் இருக்கான். அந்த இடத்துல நின்று யாரெல்லாம் என் தௌபாவை ஏற்றுக்கொள் யாரெல்லாம்னு ஒரு துவாவாவது நீங்க கேட்டுருங்க. உங்களுடைய தவ அல்லாஹ் தஆலா தவா தௌபாவை ஏற்றுக்கொண்டாண்டா சொன்ன எங்களுக்கும் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். ஏன்னா அல்லாஹ் கூடுதல் குறையதெல்லாம் கொடுக்க மாட்டான். சொல்லி கொடுத்தவங்களுக்கும் அதே மாதிரிதான், அவன் செஞ்சவங்களுக்கும் அதே கூலி தான். அந்த கூலியை தக்குவாவோட இறையச்சத்தோட நம்ம கேட்கக்கூடியவர்களாக ஆக்கிக்கிடுவோம். ஹஸ்ரத்துல் அஸ்வத்து கல்ல நீங்க வந்து எல்லாரோடையும் முண்டி தொடணும்னு ஆசைப்பட வேணாம். அல்லாஹ் நாடினா உங்களுக்கு கூட்டத்தை விலக்கியே உங்களுக்கு கொடுப்பான். எல்லாம் கூட்டத்தை விலக்கி விட்டு நீங்க போய் தொட்டுட்டு வான்னு சொல்லிடுவான். ஆளை அனுபவிச்சு கொண்டு தொட சொல்லுவான். அதை நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த கூட்டத்துல முண்டி அடிச்சு நம்ம ஆண்களை மேல மோதி அதை போய் நம்ம தொடும்போது அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத்துல் அஸ்வத்து கல்ல தொடுவதற்கு இன்னும் நான்கு விதம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தொட்டு முத்தமிட்டு இருக்காங்க ஒண்ணு, ரெண்டாவது இஸ்ரா செஞ்சிருக்காங்க ரெண்டு, மூணாவது ஒட்டகத்து மேல இருந்து செஞ்சிருக்காங்க, நாலாவது ஒரு குச்சியை வச்சு செஞ்சிருக்காங்க.
அது அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வரும்னு நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில நம்ம அந்த அந்த கல்லை போய் தூடணும். இப்ப கூட்ட நெரிசல்கள்ல நம்ம போய் செஞ்சிடணும். இனிமே நம்ம ஹஜ்ஜுக்கு வரவா போறோம், எப்போ வர போறோம், எப்போ தொட போறோம், அந்த சிந்தனை நமக்கு தேவையே இல்லை. ராபியத்து பஸ்ரி அம்மாட்ட ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு ஈமான் முதல்ல இல்லை. ராபியத்துல் பஸ்ரி அம்மாட்ட வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஈமானை கொடுக்குறான். அல்லாஹ் நாடுனா தானே. இப்போ வந்து என்ன செய்றாங்க, அவங்கள்ட்ட வந்து கடுமையா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ராபியத்து பஸ்ரி அம்மா வர்றவங்களுக்கு ஹஜ்ஜுடைய மாவுல சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், காபத்துல இப்படி இருக்கும், நாலு மூலைகள் இருக்கும், சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இந்த பிள்ளை அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிற சின்ன சிறுமி உட்காந்துக்கிட்டே யோசிக்குது, நம்ம ஏழை, நம்ம போய் எப்படி பார்ப்போம் ஹஜ்ரத்துல் அஸ்வத் கல்லை, நம்ம எப்படி முத்தமிடுவோம், நாம எப்படி காபாவை பார்ப்போம், நம்மளுக்கு வசதி இல்லையே, அம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஏக்கத்தோட அந்த பிள்ளை அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்து தூங்கிருச்சு. தூங்கவுமே ராபியத்து பஸ்ரி அம்மா தன்னிடம் இருந்த ஒரு தாவானியை எடுத்து போத்தி விடுறாங்க. வேலைக்கார பிள்ளைக்கு அப்படி செஞ்சிருவோமா நம்ம? கொஞ்சம் கவனிச்சு கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? அந்த பிள்ளை அசந்துருச்சு, புள்ள வேலை பார்த்த மயக்கத்துல தூங்குதுன்னு சொல்லி ஒரு துணியை எடுத்து அந்த போத்தி விடுறாங்க. போத்தி விட்டுட்டாங்க. இந்த புள்ள கனவுல காபாவை கனவு காங்குது. அந்த கேட்டுட்டு படுத்து அந்த மாவுள்ளைய காபாவை கனவு காங்குது. அந்த பிள்ளை என்ன செய்யுது, காபத்துல்லாவை தொட்டு முத்தமிடல, தன்னுடைய முகத்தை உள்ள வச்சு முத்தமிடுது. அந்த முத்தமிட்ட அந்த ஜோர்லயே முழிச்சு சொல்லுது, அம்மா நான் காபத்துல்லாவை பார்த்துட்டேன், ஹஜரத்துல் அஸ்வத்துக்கெல்லாம் முத்தமிட்டுட்டேன் அப்படின்னு ராபியத்துல் பஸ்ரி அம்மாட்ட சொல்லு. அல்ஹம்துலில்லாஹ், ராபியத்துல் பஸ்ரி அம்மா அந்த அம்மா அந்த பிள்ளைய நெத்தியை மோந்து அல்லாஹ் தஆலா உன்னுடைய ஏக்கத்தை அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக்கியிருக்கான், அல்லாஹ் நாடினால் நீனும் ஒரு நாளைக்கு ஹஜ் செய்வேன் அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டாங்க. இந்த வரலாறுல வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த பிள்ளை ஆசையோட நடிச்சிச்சு, எல்லாம் கனவுல கொடுத்துட்டான். அதுக்கு அந்த மேலே போத்தி விட்டாலும் இறையரசாருடைய அந்த போர்வை தேவைப்பட்டுச்சு. புரியுதா? ஒரு நல்லவர்களுடைய தொடர்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு காட்டுதுன்னு பாருங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நல்லவர்களுடைய தொடர்போட இன்ஷா அல்லாஹ் ஹரம்ல போய் மத்தாப்புல இருந்து துவா கேட்போம். சூர சூரத்து ஹஜ்ஜு கூடிய அந்த அந்த பொருளை ஓதிட்டு அங்கே போய் ஓதினாலும் சரி, இங்கேயே நீங்க ஓதி பார்த்துட்டாலும் சரி, அதை கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது அஸ்மா ஹுஸ்னாவை இன்ஷா அல்லாஹ் மனனம் செஞ்சுட்டு போங்க. மனனம் இருக்கும், இவ்வளவு நாளாக மனனம் இல்லாம இருக்காது. மனன மனனம் இல்லை அப்படின்னா அங்கங்க போய் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அஸ்மால் ஹுஸ்னாவில் உள்ள வார்த்தைகள் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், அதை அதை நிறைய ஓதக்கூடிய அஸ்மால் ஹுஸ்னாவை மடக்கி மடக்கி ஓதுங்க, மடக்கி மடக்கி ஓதுங்க, அந்தந்த இடத்துல இருந்து ஓதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தொண்ணூத்தொன்பது பேர் உங்களுக்கு ஞாபகம் வந்தா அதையும் ஓதுங்க. அப்படி இல்லாட்டா அஸ்மால் ஹுஸ்னாவை ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை முடிச்சதுக்கு பிறகு, ஹஜ்ஜத்துல் விதா முடிச்சதுக்கு பிறகு எண்பத்தி ஒரு நாள் தான் உலகத்துல வாழ்ந்தாங்க. நான் ஹஜ்ஜை முடிச்சுட்டு வந்து அஞ்சாவது வருஷத்துக்கு வந்துட்டேன். அப்ப அவங்க எண்பத்தி ஒரு நாள் இல்லை, அவங்க என்ன என்ன பாவம் செஞ்ச, முன் செய்த பாவம் பின் செய்த பாவம் இல்லாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட என்ன கேட்டாங்க? யார் தான் பாவத்தை மன்னிச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறதுல கூட அல்லாஹ் பாதுகாக்கணும், குறை வைத்துக்கணும். நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த சோதனை, நான் எனக்கெல்லாம் இந்த சோதனை வரலாமா அப்படின்னு அல்லாட்ட நம்ம என்ன செய்யறோம், வாக்குவாதம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொண்டு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் இருந்த சகாபாக்களுக்கு அல்லாஹ் என்ன நன்மையை தருவானோ அவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த நேரத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கும் தந்தருள்வானாக என்ற துவாவை அதிகமாக நம்ம செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப நம்ம ஹஜ்ஜு ஹஜ்ஜுங்கிறோம் இல்லையா, சொல்றோம் நாற்பது நாள் ஹஜ்ஜுக்கு போறோம், முப்பத்தி அஞ்சு நாள் போறோம், முப்பத்தி எட்டு நாள் போறோம். இதெல்லாம் அந்த பாஸ்போர்ட் விசா போடுறது நம்பர் தான். ஹஜ்ஜுடைய நாட்கள், ஹஜ்ஜு என்றால் என்ன அப்படின்னா நாலு நாட்கள், நாலு இடங்கள், ஆறு நாட்கள், பத்து அமல்கள். இதுதான் ஹஜ்ஜு. ஒரு மனிதர் பிறை எட்டு அன்னைக்கு அங்கே போய் இறங்குறாரு, ஹரம்ல இறங்குறாரு, இறங்கி இஹ்ராம் கட்டுறாரு, கட்டி முடிச்சுட்டு பன்னெண்டு அன்னைக்கு பிளைட் ஏறிட்டாரு. அவர் ஹாஜி ஏன்னா ஹாஜி. ஏன்னா அந்த நாலு இடம் தான் முக்கியம், ஆறு நாட்கள் தான் முக்கியம், பத்து அமல்கள் தான் முக்கியம். அந்த நாலு இடங்கள் என்ன? ஹரம் ஒண்ணு, மினா ஒண்ணு, முஸ்தலிஃபா, அரஃபா. இந்த நாலு இடங்கள் முக்கியமான இடங்கள். நாம எவ்வளவு கோடி கோடி சம்பாரிச்சு உலகத்துல செலவழிச்சாலும் அந்த இடத்த பார்க்குற பாக்கியம் இல்லைண்டா இல்லைதான். அந்த அரஃபா மைதானமும் அது சரி எப்படி இருக்கு? அரஃபா மைதானம் தான். கபரு எப்படி இருக்கு? அந்த முஸ்தலிஃபா மினா தான். ஹரம் எப்படி இருக்கு? நம்ம அமல்களுடைய முத்தாய்ப்பே அந்த ஹரம் தான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த நாலு நாட்களையும், அந்த நாலு இடங்களையும், ஆறு நாட்களையும், பத்து அமல்களையும் நம்ம சரி செஞ்சு கொண்டோம்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஹஜ்ஜை முழுமையாக ஏற்றுக்கொள்வான். ஏற்றுக்கொண்டவர்கள் ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா புதுப்பித்து கொடுப்பான் என்ற துவாவை நம்ம அதிகமா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை பார்த்து என்ன சொல்றாங்க? உலகத்துல வாழும் போதே பிறருக்கு உதவி உபகாரமாக வாழுங்கிறாங்க. நம்ம உதவியாக இருக்கமா உபத்திரமாக இருக்கமா அப்படிங்கிறத நாம ஒரு கணம் நம்மளுக்குள்ளேயே சிந்தித்து பார்த்து வாழக்கூடியவர்களாக இருக்கும். உதவியாக இருங்கன்னா ஒருத்தரை தொழுகை சொல்றோம், அது ஒரு உதவி. அந்த தொழுகையை அவங்க எடுத்து செலுத்திட்டாங்களா அதுல உள்ள நன்மை நம்மளுக்கு வந்துடும். நோன்பு வைக்கிறதுல சொல்றோமா, அந்த நோன்புல அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நோன்பு வச்சாங்கன்னா நம்மளுக்கு அந்த நன்மை. அப்ப நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் உதவியாக நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா மனித மனிதர்களை மட்டும்தான் அல்லாஹ் தாலா நோன்பு வச்சு பார்த்து அழகு பார்க்குறான், தொழுது அழகு பார்க்குறான், ஹஜ்ஜு சக்காத்து கொடுத்து அழகு பார்க்குறான், ஹஜ்ஜு செய்ய வச்சு அழகு பார்க்குறான். ஒண்ணுமே ஆயிரம் கோடி ஆடைகள் இருந்தாலும் அந்த இஹ்ராமில் ரெண்டு ஆடையை உடுத்தி ஆண்கள் லப்பைக்கு சொல்லி போற அந்த காட்சி, தலையை திறந்த வண்ணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கனவை கண்டுட்டோமே, நம்ம பிள்ளையை நம்ம அறுப்போமா பலி கொடுப்போமா, நபிமார்களுடைய ஆடையே அந்த ரெண்டு ஆடை தானே. அப்ப அந்த அந்த பதட்டத்தை அல்லாஹ் தஆலா ஒரு அமலாவே ஆக்கி கொடுத்துட்டானே அந்த ஆடையை. அப்ப நம்ம பெண்கள் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் உடுத்தின ஆடை தான் நம்மளுக்கு இஹ்ராமா இருக்கு. அந்த இஹ்ராத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் பேணுதலோட முடிகள் தெரிஞ்சிடாம நகங்கள் விழுந்துடாம அதையெல்லாம் சீர்படுத்தி பார்க்கக்கூடிய பெண்கள் அதுல ரொம்ப ரொம்ப கவனமாக கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வரும். ஒரு பிளேட்ல ஹாஜிகள் ஏறுனா ரெண்டு பிளேட்ல மேப்படியா ஏறுவான். அங்கேயும் ஏன் சொல்ல நீ கேட்கல, உன் சொல்ல நான் கேட்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை தான் சொன்னாங்க. நம்ம பல முறை சொல்லிக்கிட்டு வா வாழ்க்கையை கொண்டு போவோம். இங்கே எப்படியோ அங்கே போய் என்ன செய்யக்கூடாது, அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆனா கோபம் வராத மனிதர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்டா அந்த வாழ்க்கை திருப்பி இங்கே கிடைக்குதுமா, அது கண் முன்னால பார்க்கலாம். அங்கே நம்ம அமைதி சீறி இருந்தோம்டா இங்கே அதை சீர்றது நடக்குது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் போறக்கூடிய ஹாஜி அணிகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்துகள்ல எங்க எல்லாருக்கும் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை மனதில் ஏங்கி போங்க. உங்களுக்காக நாங்களும் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தந்தருள்வானாக என்ற துவாவோட இன்றைய பயானை கொஞ்சம் சீக்கிரம் முடிப்போம். ஏன்னா என் தோழிகளுக்கு ஒரு சின்ன பொன்னாடை போத்தலான்னு என்னுடைய ஹாஜத்து ஆசை, அதை நிறைவேற்றணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் நீங்க ஒத்துழைக்கணும் இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி மண் அமல் அமல் செய்ய அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நம்ம அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக, ஒப்புக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும்.